அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் இலங்கையில் இடம்பெற்ற முக்கியமான செய்திகளின் அடிப்படையில் மிக மிக ஒரு முக்கியமான ஒரு செய்தியாக பார்க்கக்கூடியது என்னவென்று சொன்னால், இன்றைய தினம் இலங்கையில், அதுவும் இலங்கையின் தலைநகர் அமைந்திருக்கக்கூடிய colombo மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நீதிமன்றம் ஒன்றில் ஒரு கொலை சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. ஒருவர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். அதுவும் நீதிமன்றத்திற்கு உள்ளே, நீதிமன்ற வளாகம் என்பதையும் தாண்டி நீதிமன்றத்துக்கு உள்ளே நடந்த இந்த கொலை சம்பவம் வந்து இலங்கை முழுவதும், இலங்கையில் மட்டுமல்லாது உலகளாவிய ரீதியில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. மிகுந்த அதிர்ச்சியினை ஏற்படுத்தியிருக்கின்றது, சிலருக்கு மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கின்றது என்றுதான் சொல்லலாம். ஏனென்று சொன்னால், இந்த இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டவர் வந்து ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவியல் சந்தேக நபராக காணப்படுகின்றார். அதாவது பாதாள உலக குழு என்று சொல்லப்படுகின்ற ஒரு குழுவின் தலைவராக இவர் காணப்பட்டிருக்கின்றார். ஒரு வழக்கு ஒன்றிற்காக சாட்சிக்காக இவர் சென்ற நிலையில் தான் நீதிமன்றத்தினுள் வைத்து இவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். என்னவென்று சொன்னால், நீதவான் முன்னிலையில் இவர் முன்னிலைப்படுத்தப்பட்டதன் பின்னர் முன்னிலைப்படுத்தப்பட்டு வெளியேறுகின்ற போதுதான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இவர் மீது துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டவர் ஒரு முன்னாள் இராணுவ லெப்டினன்ட் என்று சொல்லப்படுகின்றது. இவர் வந்து தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். புத்தளம் பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார் விசேட அதிரடிப்படையினரால். புத்தளம் பாலாவி பகுதியில் தான் இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றிருக்கின்றது. இந்த கைது நடவடிக்கைக்கு முன்பாக இன்றைய தினம் காலை 10 மணி அளவில் குறித்த சந்தேக நபர், அதாவது கொலை செய்யப்பட்ட kanemulla sanjeewa என்று சொல்லப்படுகின்றவர், சஞ்சீவகுமார சமரரத்ன என்று சொல்லப்படுபவர், இவர் பல்வேறுபட்ட கொலை சம்பவங்களுடன் தொடர்புபட்டவராக காணப்படுகிறார். இலங்கையில் கிட்டத்தட்ட 39 படுகொலை சம்பவத்துடன் இவர் தொடர்புபட்டதாக கூறப்படுகின்றது. குறிப்பாக பல்வேறுபட்ட காலங்களில் இவர் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டாலும் அந்த 2023ஆம் ஆண்டு காத்மாண்டுவிலிருந்து இலங்கைக்கு வருகின்ற போது கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த நிலையில் இன்றைய தினம் 12 எண்ணிக்கையிலான பாதுகாப்பு அதிகாரிகளின் கடுமையான பாதுகாப்புக்கு மத்தியில் சிறைச்சாலை வாகனத்தில் நீதிமன்றத்துக்கு கொண்டு வரப்பட்டிருந்தார். கொழும்பில் இருக்கக்கூடிய puthukkadai நீதிமன்ற வளாகத்தில் இருக்கக்கூடிய 5வது நீதிமன்றத்தில் தான் இவரது வழக்கு இன்றைய தினம் நடைபெற்றிருந்தது. நீதவான் முன்னிலையில் முன்படுத்தப்பட்டதன் பின்னர் அங்கு சட்டத்தரணி வேடத்தில் வந்த கொலையாளி வந்து இவரது மார்பில் துப்பாக்கியால் சுட்டிருக்கின்றார். அதுவும் ஒரு கிளாசிக்கல் ரிவால்வர் ரக துப்பாக்கியினால் தான் இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த தொழில்நுட்ப பிரச்சனைகளை ஏற்படாத வண்ணம் இந்த துப்பாக்கியை அவர் கொலையாளி தெரிவு செய்திருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. ஏனென்று சொன்னால் ரிவால்வர் வந்து அழுத்தம் கூடிய ஒரு துப்பாக்கியாக காணப்படுகிறது. இந்த துப்பாக்கியை வைத்துதான் இவர் குறித்த நபர் மீது பலமுறை இந்த துப்பாக்கி பிரயோகத்தினை அவர் நீதிமன்றத்தினுள் மேற்கொண்டதாக கூறப்படுகின்றது. இதனால் அங்கு பெருமளவான மக்கள் கூடியிருந்ததாகவும் ஆயுதம் தரிக்காத போலீசார் கூடியிருந்ததாகவும் துப்பாக்கி பிரயோகத்தின் போது ஏற்பட்ட குழப்பங்களின் மத்தியில் அனைவரும் செய்வதறியாது திகைத்து கண்ட பாட்டுக்கு ஓடிக்கொண்டிருந்த வேளையில் இதனை பயன்படுத்தி அந்த குறித்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்ட சந்தேக நபர் தப்பிச் சென்றிருக்கின்றார். அதுவும் அந்த குற்றவியல் சந்தேக நபர்களை முற்படுத்துகின்ற அந்த கூண்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய அந்த பாதை வழியாக அவர் நீதிமன்றத்தை விட்டு வெளியேறி அவ்வாறு தப்பிச் சென்றிருக்கின்றார். அவர் தப்பிச் செல்லுகின்ற வீடியோக்கள் கூட, சிசிடிவி காணொலிகள் கூட வெளியாகி இருக்கின்றன. இந்த கொலை சம்பவம் வந்து நாடளாவிய ரீதியில் மிகுந்த ஒரு பரபரப்பையும் அதிர்ச்சியினையும் ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக மிகவும் பாதுகாப்பான ஒரு இடம் என்று சொல்லப்படக்கூடிய நீதிமன்றத்தினுள் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றமை நாட்டை ஆளுகின்ற அரசாங்கத்திற்கு கூட மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கின்றது. இதுவரைக்கும் நாட்டின் தலைவரோ அல்லது பாதுகாப்பு முப்படைகளின் பிரதானியோ இது தொடர்பாக எந்தவித கருத்துக்களையும் இதுவரை வெளியிடப்படவில்லை. ஆனாலும் போலீஸ் தரப்பில் வந்து சில கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக இனிவரும் காலங்களில் இலங்கையில் இருக்கக்கூடிய நீதிமன்றத்தினுள் ஆயுதம் தரித்த அதிகாரிகள் வந்து கடமையில் ஈடுபடுவார்கள் என்றும், அதேபோல் நீதிமன்றத்துள் பிரவேசிக்கக்கூடிய சட்டத்தரணிகள் போலீசாரால் நீதிமன்ற வாசலில் வைத்தே சோதனைக்கு உட்படுத்தப்படுவார்கள் என்றும், இதற்கு அனைத்து சட்டத்தரணிகளும் ஆதரவு தர வேண்டும் என்றும் பிரதி போலீஸ் மா அதிபர் வந்து ஒரு கோரிக்கை ஒன்றினை சட்டத்தரணிகளை முன்வைத்திருக்கின்றார். இவ்வாறு நடைபெறும் இனிமேல் சட்டத்தரணிகள் இந்த செயற்பாட்டிற்கு ஆதரவு தர வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை வைத்திருக்கிறார். அதே போல் இலங்கையின் நீதியமைச்சர் கூட ஒரு கருத்தினை வெளியிட்டிருக்கின்றார். நீதிமன்றங்களில் சாட்சிகளை நேரடியாக முற்படுத்துவது வந்து இனிமேல் அது அந்த அவ்வாறு நேரடியாக முற்படுத்தப்படுகின்ற செயற்பாடானது மட்டுப்படுத்தப்படும் அல்லது அது நிறுத்தப்படும் என்ற தகவலை வந்து இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் நீதியமைச்சர் முற்படுத்தியிருக்கிறார். குறிப்பாக வந்து இன்றைய தினம் கொலை செய்யப்பட்டவர் கூட ஒரு வழக்கின் சாட்சியாளராக கொண்டு செல்லப்பட்ட போதுதான் இந்த சம்பவம் நடைபெற்றிருந்தது. ஆகவே எந்த ஒரு வழக்கின் சாட்சிகளும் வந்து நேரடியாக வந்து இந்த நீதிமன்றத்திற்குள் அனுமதிக்கப்படுவதை நிறுத்துவதற்கான சில சட்ட ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்படும் என்று நீதியமைச்சர் இன்றைய தினம் வலியுறுத்தி இருக்கின்றார். ஆகவே இது ஒரு நாடளாவிய ரீதியில் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியினை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த சம்பவம் இலங்கை மக்களிடையே சில கேள்விகளை முன்வைத்திருக்கின்றது. அதாவது நீதிமன்றத்தினுள் நடந்த இந்த சம்பவம் மக்கள் பாதுகாப்பிற்கு என்ன உத்தரவாதம் என்பதனை வந்து அவர்கள் கேட்டிருக்கிறார். குறிப்பாக 12 விசேட அதிரடிப்படைகளின் பாதுகாப்போடு கொண்டு வரப்பட்ட அந்த சந்தேக நபர், அந்த வழக்கிற்கு கொண்டு வரப்பட்ட சஞ்சீவை இவ்வாறு நீதிமன்றத்தினுள் வைத்து சுட்டு படுகொலை செய்யப்பட்டதானது சாதாரண மக்களின் பாதுகாப்பில் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட சந்தேகங்களினையும் தோற்றுவித்திருப்பதாக கூறப்படுகின்றது. ஆகவே இது தொடர்பான தகவல்கள் வந்து இனிவரும் காலங்களில் தான் நாங்கள் எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கும். மற்றொரு விடயத்தினை நாங்கள் இங்கே குறிப்பிட வேண்டும். இந்த கொலை சம்பவமானது மிகவும் ஒரு சூசகமான முறையில் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த குற்றவியல் நடைமுறை சட்டக்கோவை தொடர்பான ஒரு புத்தகத்தின் தான் இந்த ரிவால்வர் மறைத்து வைக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு ஒரு பெண் கூட அந்த கொலையாளிக்கு உறுதுணையாக இருந்திருக்கின்றார். இந்த சம்பவத்தோடு இரண்டு சந்தேக நபர்கள் தொடர்பு பட்டிருப்பதாக ஆரம்பத்தில் போலீசார் குறிப்பிட்டிருந்தாலும் தற்பொழுது ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இருவரும் தப்பிச் சென்றுள்ள நிலையில் தான் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்டவர் வந்து இராணுவத்தின் இராணுவத்தில் லெப்டினன்ட் தரத்தில் இருந்த ஒரு அதிகாரி தான் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். குறிப்பாக அவர் அந்த துப்பாக்கியினை பயன்படுத்தி அவர் மிக துல்லியமாக அவரை அந்த இடத்திலேயே கொலை செய்யும் அளவிற்கு சுட்டிருக்கின்றார். முகமது அஸ்வான் ஷெரீஃபுத்தீன் என்கின்ற அந்த நபர் தான் இந்த கொலையை மேற்கொண்டிருக்கிறார். இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவருக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய செவ்வந்தி என்கின்ற பெண் கூட தப்பிச் சென்றிருக்கிறார். இவர் தான் அந்த அவருக்கு துப்பாக்கியினை கொண்டு வந்து கொடுத்ததாக சட்டத்தரணி போல வேடமிட்டு தான் நீதிமன்றத்திற்குள் பிரவேசித்து அந்த புத்தகத்தினை வந்து அவரிடம் கொடுத்திருக்கிறார். அந்த புத்தகத்திற்குள் அந்த ரிவால்வரை செருகி வைத்திருக்கக்கூடிய அளவுக்கு அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பக்கங்களையும் அப்படியே செதுக்கி எடுத்து அதனுள் மிகவும் சூட்சுமமான முறையில் அதற்குள் அந்த ரிவால்வரை வைத்து யாருக்குமே சந்தேகம் ஏற்படாத வகையில் அந்த ரிவால்வர் வந்து நீதிமன்ற வளாகத்திற்குள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. இதற்கு அந்த பெண் அவருக்கு உறுதுணையாக உதவி செய்திருக்கின்றார். ஆகவே அவரையும் தற்பொழுது காவல்துறை தேடி வருகின்றது. அவரது புகைப்படமும் தற்பொழுது வெளியாகி இருக்கின்றது. கொலைக்கு ஒரு பெண் அவருக்கு உதவியாக இருந்திருக்கிறார். அந்த பெண் கூட போதைப்பொருள் கடத்தல்காரர் தான் என்று போலீசார் தகவல் வெளியிட்டிருக்கின்றார்கள். மிகவும் ஒரு நீண்ட காலத்திற்கு பின்னர் இப்படியான ஒரு சம்பவம், அதுவும் முதன்முறையாக இலங்கையில் ஒரு நீதிமன்றத்திற்குள் இவ்வாறான ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றமை உலகளாவிய ரீதியில் கூட ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு சம்பவம் என்றுதான் சொல்லலாம். அப்போ வருகின்ற நாட்களில் தான் இது தொடர்பான மேலதிக விடயங்களினை நாங்கள் பார்க்கலாம். இருந்தாலும் இலங்கையில் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த பாதாள உலக குழுக்களின் கொலை சம்பவங்களோடு இந்த சஞ்சீவகுமார் என்பவர் மிகுந்த தொடர்பு பட்டவராக காணப்படுகின்றார். இவரது இந்த கொலையோடு இந்த இலங்கையில் நடைபெற்று வருகின்ற இந்த படுகொலைகள் சற்று குறைவடையலாம் என்று புலனாய்வு தகவல்கள் கூறுகின்றன. இருந்தாலும் வருகின்ற காலங்கள் தான் இதற்குரிய சரியான பதிலினை தரும் என்பதை நாங்கள் இந்த இடத்தில் கூறிக்கொள்ளலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் எமது சேனலோடு. புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். வணக்கம்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.